எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Aanee's Bits and Bytes. Automobile சம்பந்தமான சில முக்கியமான அப்டேட்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு முக்கியமான எலக்ட்ரிக் வெஹிக்கிள் சம்பந்தமான அப்டேட்ஸ் தான் பார்க்க போகிறோம். மொதல் விஷயம் என்ன தெரியுமா? இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள் சம்பந்தமாக Nitin Gadkari ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்காரு. ஆக்சுவலாக இப்போ இந்தியாவில் எலக்ட்ரிக் வாகனங்களுடைய விற்பனை அதிகமாயிட்டே இருக்குது. அதனால் மத்திய அரசே அதற்கான மானியங்கள்லாம் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அந்தளவுக்கு ஒரு உந்துதலாக இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நிறைய பேர் இந்த மானியத்துக்காகவே இந்த ஈவிலாம் வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் இப்போ சமீபத்தில் Nitin Gadkari ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்காரு. அது கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருக்குது. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மக்கள் எலக்ட்ரிக் வாகனங்களை அதிக அளவில் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஈவியை ஏற்றுக்கொள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் இந்தியாவுக்கு இனிமேல் எலக்ட்ரிக் வாகனங்களில் மானியம் தேவையில்லை. பெட்ரோல் மற்றும் டீசல் வாகனங்கள் மீதான GST 28% மின் வாகனங்களுக்கு 5% ஊக்கத்தொகையாக இருக்குது. இதுவே போதும். இதுக்கு மேலே எலக்ட்ரிக் வாகனங்கள் வாங்க சலுகைகள் வழங்க முடியாது. எலக்ட்ரிக் வாகனங்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும் போது வாகனங்களுடைய விலை குறையும். லித்தியம் அயன் பேட்டரிஸோடைய விலையும் குறையும். இந்த பேட்டரிஸோடைய விலையும் குறையும் போது பெட்ரோல் மற்றும் டீசல் வாகனங்களுடைய விலையும் உயரும். இதனால இதுல சலுகைகள் அளிக்க வேண்டியதில்லை. ஈவி துறை வளர்ந்து வருது. India சீக்கிரமாவே சிறந்த EV charging point உள்கட்டமைப்பை கொண்டிருக்கும். நெடுஞ்சாலைகளில் இருக்கிற பேருந்து நிறுத்தங்களில் சீக்கிரமாவே மின்சார சார்ஜிங் பாயிண்ட்ஸ் அமைக்கப்படும். இதனால நீண்ட தூரம் போகிற இ பஸ்ஸஸ் எந்த சிரமத்தையும் சந்திக்காது அப்படின்னு Nitin Gadkari சொல்லியிருக்காரு. ஸோ Nitin Gadkariயோட இந்த ஒரு அறிக்கைன்றது கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருக்கு. ஏன்னா பல பேர் இப்போ அந்த மத்திய அரசுடைய அந்த அறிவிப்புக்கு அப்புறமா நிறைய பேர் ஈவியை வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இனிமே ஈவிக்கான அந்த அளவுக்கான சலுகைகள் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ இது ஒரு பக்கம் இருக்க, தமிழ்நாட்டில் கூட அதுக்கான உள்கட்டமைப்பை மேம்படுத்துறதுக்காக பிளான்லாம் பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு எலக்ட்ரிக் வெஹிக்கிள் சார்ஜிங் ஸ்டேஷன் அமைக்க போகிறாங்க. நெடுஞ்சாலைகள் அந்த மாதிரியான ஒரு பிளான்லாம் போயிட்டு இருக்கு. இப்போ பெட்ரோல் டீசல் வாகனங்கள் வாங்குற மாதிரி எலக்ட்ரிக் வெஹிக்கிளை அந்த அளவுக்கு பொதுமக்கள் வாங்க மாட்டாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? இந்த சார்ஜிங் பாயிண்ட் சம்மந்தமான உள்கட்டமைப்பு. சார்ஜிங் பாயிண்ட்டை வந்து நிறைய இடங்கள்ல வச்சுக்கிட்டாங்கன்னா அது வந்து கரெக்டாகவே அமைஞ்சிரும். இப்போ பெட்ரோல் டீசலுக்கெல்லாம் நிறையா அந்த பெட்ரோல் பம்ப்லாம் இருக்குது, ஃபியூவல் ஸ்டேஷன்லாம் இருக்குது. அந்த மாதிரி சார்ஜிங் பாயிண்ட் இந்தியாவில் அதிகப்படுத்தணும். அப்படி பண்ணால் மட்டுமே இந்த மாதிரி ஈவியோடைய விற்பனை இன்னும் அதிகமாகும். ஒரு மிடில் கிளாஸ்லேருந்து எல்லாருமே வாங்க ஆரம்பிப்பாங்க. ஸோ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது இன்னொரு முக்கியமான விஷயம் நம்ம பார்க்க போகிறோம். சமீபத்தில் இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிளுடைய அந்த விற்பனையை பற்றி நம்ம பார்த்தலாம். எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்ஸை பொறுத்த வரைக்கும் கடந்த ஒரு 7 மாதங்களில் என்னென்ன விற்பனையெல்லாம் ஆயிருக்கு, எந்தெந்த கம்பெனி எந்தெந்த இடத்துல இருக்குன்னு நம்ம பார்த்துடலாம். இந்த 2024 வருஷத்துடைய முதல் 7 ஆண்டுகளுடைய Sales Report வெளியே இருக்கு. இதில் மொதல் இடம் பிடிக்கிறது எது தெரியுமா? கன்ஃபார்மாக சந்தேகமே இல்லாமல் ஓலா நிறுவனம் தான். ஏன்னா அவங்களுடைய அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்தளவுக்கு பேஸ்லேருந்து பில்ட் பண்ணியிருக்காங்க. இந்த 2024 வருஷத்துடைய முதல் 7 மாதங்களில் மட்டுமே சுமார் 2,68,953 ஸ்கூட்டர்ஸ் விற்பனை செய்யப்பட்டிருக்கு. சராசரியாக ஒவ்வொரு மாதத்துலையுமே 38,422 S1 electric scooter விற்பனை செய்யப்பட்டிருக்கு. கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் விற்பனை செய்யப்பட்ட ஓலா S1 electric ஸ்கூட்டர்ஸுடைய எண்ணிக்கை இன்னும் வெளியாகலை. இந்த 2024 வருஷத்துடைய முதல் 7 மாசங்கள்ல அதிகபட்சமாக கடந்த மார்ச் மாசத்துல சுமார் 53,320 S1 ஸ்கூட்டர்ஸை ஓலா விற்பனை செஞ்சிருக்காங்க. குறைஞ்சபட்சமாக ஜனவரி மாசத்துல 32,252 S1 scooters மட்டுமே விற்பனை செய்யப்பட்டிருக்கு. இப்போ ஓலா முதல் இடத்துல இருக்கும்போது ரெண்டாவது இடத்துல TVS உடைய iQube இருக்கு. அவங்களும் வளர்ந்துட்டு வர நிறுவனமா இருக்காங்க. அவங்களுடைய அந்த ஸ்கூட்டர்ஸ்க்கும் நல்ல ரிவ்யூஸ்லாம் இருக்கு. இந்த 2024 வருஷத்துடைய முதல் 7 மாசங்கள்ல 1,01,897 iQube ஸ்கூட்டர்ஸை TVS motor விற்பனை பண்ணியிருக்காங்க. அதாவது மாசத்துக்கு சராசரியா 14,557 ஸ்கூட்டர்ஸாக இருக்கு. கடந்த ஜூலை மாசத்துல 21,064 iQube scooters விற்பனை செய்யப்பட்டிருக்கு. குறைஞ்சபட்சமாக ஜனவரியில 1562 iQube scooters விற்பனை செஞ்சிருக்கு. இந்த லிஸ்ட்ல மூணாவது இடத்துல இருக்கிறது பஜாஜ் சீட்டா. ஆக்சுவலி எப்படி நம்ம ஓலாவையும் ஏத்தரையும் கம்பேர் பண்றோமோ அதே மாதிரி பஜாஜ் சீட்டாவையும் TVS iQubeையும் கம்பேர் பண்ணலாம். ஏன்னா ரெண்டுமே ஒரே மாதிரியான மாடல் கொண்ட ஸ்கூட்டராக இருக்கு. இப்போ ரெண்டுத்துக்குமே மிகப்பெரிய அளவில் எப்போதுமே போட்டி இருக்கும். இந்த லிஸ்ட்ல பஜாஜ் சீட்டா அப்படியே கீழே இறங்கியிருக்கு. இந்த வருஷத்துடைய முதல் 7 மாசங்கள்ல மொத்தமா 1,00,596 ஸ்கூட்டர்ஸ் விற்பனை செய்யப்பட்டிருக்கு பஜாஜ் சீட்டாவது. நாலாவது இடத்துல ஏத்தர் எனர்ஜியுடைய 450 மற்றும் ரிஸ்டா எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்ஸ் இருக்கு. ரெண்டையும் சேர்த்து இந்த வருஷத்துடைய முதல் 7 மாசங்கள்ல 69,684 ஸ்கூட்டர்ஸ் விற்பனை செய்யப்பட்டிருக்கு. சராசரியா 9,955 ஸ்கூட்டர்ஸ் விற்பனை செய்யப்பட்டிருக்கு. ஸோ ஃபைனல் வெர்டிக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்ஸோடைய விற்பனை ஓரளவுக்கு நல்லா தான் போயிட்டு இருக்கு. ஆனால் அந்த மார்க்கெட்டை கரெக்டாக யூஸ் பண்ணுறது என்னவோ ஓலாவாக தான் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ஏன்னா ஏத்தரும் ஏற்கனவே வந்துட்டாங்க. ஆனால் ஓலா ஏத்தரை கம்பேர் பண்ணும்போது ஏத்தரை தாண்டி ஓலாவுடைய விலை அப்படின்றது கொஞ்சம் லெஸ்ஸாக தான் இருக்குது. அதுக்கு முக்கியமான காரணமே அவங்க பிராண்ட் பில்ட் பண்ணது தான். அது மட்டும் இல்லாமல் ப்ரொடக்ஷனும் மிகப்பெரிய அளவில் நல்லாவே வந்துட்டு இருக்கு. ஓலாவோட பைக்கும் வரப்போகுது. ஸோ அது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் Nitin Gadkari இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். இது சம்மந்தமான அப்டேட்ஸ் தொடர்ந்து வந்துட்டு தான் இருக்கும். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.